அடுத்ததாக நம்மோடு நேரலையில் இணைந்திருக்கிறார் மக்கள் கண்காணிப்பகத்தினுடைய நிறுவனரான திரு ஹென்றி டிபேன். வணக்கம் சார். காவல்துறையினுடைய என்கவுண்டர்கள் சமீப காலமாக அதிகரிக்கிறத பார்க்க முடியுது.
வணக்கம்.
இதற்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
அதாவது தண்டனை மறுப்பு, ஆங்கிலத்தில் இம்பியூனிட்டி என்று கூறுவார்கள். தண்டிக்கப்பட வேண்டிய காவல்துறை அதிகாரிகளை தண்டிக்கப்படாமல் வைத்திருப்பதின் காரணமாக அது தொடர்ந்து காவல்துறை மத்தியில் எங்களை யாரும் ஒன்று செய்ய மாட்டார்கள் என்ற ஒரு ஒரு சைக் உருவாகி அதன் காரணமாக தொடர் என்கவுண்டர்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஏதோ இந்த ஆட்சியில் மட்டும்தான் என்கவுன்ட்டர் நடந்து இருக்கு என்று நாங்கள் கூறுகிறோம் என்று யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். இது பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு செய்தி. அதாவது தூத்துக்குடியில் பதினாறு நபர்கள் காவல்துறை ஆக்ஷனால கொலை செய்யப்பட்ட பிறகு அது ஒரு ஜஸ்டிஸ் அருணா ஜெகதீசன் கமிஷன் வைத்து ஒரு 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 தீர்க்கமான ஒரு முடிவு வந்த பிற்பாடு, அது சட்டசபையில் ஏற்றுக்கொண்ட பிற்பாடு, உயர் காவல்துறை அதிகாரிகளுடைய அழுத்தத்தின் காரணமாக இந்த அரசு ஒன்றும் செயல்படவில்லை அவர்களுக்கு எதிராக என்று தெரிந்தவுடன் அது அவர்களுடைய கரங்களை பலப்படுத்துகின்றது. இது ஒரு ஒரு காரணம். இரண்டாவது காரணம், ரவுடிகளை அதிகரித்துக் கொண்டிருக்கு தமிழகத்தில். அந்த ரவுடிகள் அதிகரிப்பு என்பது ஏதோ காவல்துறை அனுமதித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று நான் குற்றச்சாட்டவில்லை. அரசியல் பாதுகாப்புடன் அரசு ரவுடிகள் செயல்படுகின்ற ஒரு கலாச்சாரம் தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அது வந்து வெவ்வேறு கட்சிகளுடைய பாதுகாப்பில், அரவணைப்பில் அவர்கள் கொடுக்கக்கூடிய வெவ்வேறு விதமான பாதுகாப்புகள், கட்சிகள் கூட மாறுறாங்க. ரவுடிஸ் வந்து ஒரு கட்சியிலிருந்து இன்னொரு கட்சிக்கு மாறுகின்ற ஒரு செயலையும் நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த பின்னணியில் ரவுடிசத்தை கண்ட்ரோல் பண்ணாத ஒரு அரசாக இது இருக்கு என்ற மக்கள் மத்தியில் ஒரு கோபம் ஏற்படுகிறதே, அந்த கோபத்திற்கு ஒரு பதில் கொடுக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக தான் இந்த அதிரடி நடவடிக்கைகள் மிக வேகமாக ஆம்ஸ்ட்ராங்குடைய மதிப்பிற்குரிய ஆம்ஸ்ட்ராங்குடைய கொடூரமான கொலைக்கு பிறகு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இதற்காக ஒரு ஆபரேஷன் நடந்தது என்று பார்த்திருப்பீர்கள். சென்னை, கிரேட்டர் சென்னை உடைய கமிஷனர், அடிஷனல் கமிஷனர்ஸ் ரெண்டு பேரும் ஒரே நாளில் மாற்றப்படுகிறார்கள். ஒரு டீம் மாற்றப்படுகிறார்கள். இப்படி மாற்றுவது உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு மாறானது. உச்ச நீதிமன்றம் பிரகாஷ் சிங் வழக்கில் இது போன்ற ஆபரேஷனல் பொசிஷன்ஸ்ல இருக்கக்கூடியவர்களை குறைந்தபட்சம் இரண்டு ஆண்டுகள் அதே பதவியில் அவர்களை வைத்திருக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். ஒரு மாவட்டத்தில் ஒரு மர்டர் நடந்துச்சுன்னா எஸ்பியை மாத்திடுவீங்களா? இன்னொரு மாவட்டத்தில் இன்னொரு மர்டர் நடந்தா எஸ்பியை மாத்திடுவீங்களா? எஸ்பியை மாற்றுவதே பொலிட்டிக்கல் இன்டர்ஃபியரன்ஸ் இன் போலீசிங் என்ற குற்றச்சாட்டை நான் வைக்கவில்லை, உச்சநீதிமன்றம் கூறி கட்டளையிடுகிறது. அப்போ உங்களுக்கு எப்படி ஜாங்கிட் என்ற மதிப்புக்குரிய ஜாங்கிட் என்ற டிஜிபியை நீங்கள் இரண்டு ஆண்டுகளுக்கு மாற்ற முடியாது, மாற்றினால் அவர் உச்சநீதிமன்றத்துக்கு போய்விடுவார் என்று பயந்து தயங்கிக் கொண்டிருக்கிறீர்களோ, இது இவருக்காக இல்ல, பொதுவாக டிஜிபியுடைய டென்யூர் ஷுவர் ஆயிடுச்சோ, எல்லா ஆபரேஷன் பொசிஷன்ஸ்ல இருக்கக்கூடிய ஆபீசர்ஸுக்கும் டென்யூர் இருக்கு. அந்த டென்யூரை தாண்டி நீங்கள் மிஸ்டர் ரத்தோரை வந்து எப்படி நீங்க டிரான்ஸ்பர் பண்ணீங்க? எனக்கு அவர் யாருன்னு தெரியுதா, நான் பார்த்ததெல்லாம் கிடையாது. நீங்க ஏதோ ஆபீசர்ஸ்க்காக பேசுறோம்னு நினைக்காதீங்க. ஒரே நாளில் அந்த கொலை நடந்தவுடன் ரத்தோர் மாற்றப்படுகிறார், ரெண்டு அடிஷனல் கமிஷனர்ஸ் மாற்றப்படுகிறார், ஒரு ஏடிஜிபி லா அண்ட் ஆர்டர் புதிதாக ஒருவர் கொண்டு வரப்படுகிறார், ஒரு டீம் கொண்டு வரப்பட்டு அவர்கள் ஒரு மிஷினோட வருகிறார் என்ற சந்தேகம் எழும்புகிறது என்ற நான் பப்ளிக்கா நான் கூற விரும்புகிறேன். அதன் விளைவாக தான் கடந்த பத்து பத்து வாரங்களில் மூன்று என்கவுன்ட்டர் சென்னையில் நடந்திருக்கு, ரெண்டு என்கவுன்ட்டர் நம்ம ஆம்ஸ்ட்ராங் வழக்கு சம்பந்தமாக நடந்திருக்கு என்ற குற்றச்சாட்டு எழுந்தியவுடன் உடனே ஜாயிண்ட் கமிஷனர் என்ன சொல்றார், நாங்க வந்து நேத்து பிடிச்ச சீசர் ராஜா வந்து ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் பிடிக்கல, அவரை இன்னொரு வழக்கில் நாங்க பிடிச்சிருக்கோம், அதனாலதான் அவரை நீலாங்கரைக்கு கொண்டு சென்றோம் எல்லாம் கூறுகிறார்கள். இதெல்லாம் செல்ஃப் டிஃபென்ஸ்ல நடந்த என்கவுண்டர்ஸ் என்று அவர்கள் வாதிடுகிறார்கள். இந்த வாதங்கள் எல்லாம் மிக பொய்யான வாதங்கள். ஆகவே மக்கள் மத்தியில் எந்த பிரச்சனையை தீர்க்க முடியவில்லையோ அதை நாங்கள் தீர்த்து கொண்டிருக்கிறோம் என்று அவசர அவசரமாக சட்டத்தை பயன்படுத்தாமல், சட்டத்தை கடைபிடிக்காமல், சட்ட சட்டத்தின் ஆட்சிக்கு குறைந்த மதிப்பீடு கொடுத்து செயல்படுகின்ற ஒரு சூழலை நாம் பார்க்கிறோம். அதனாலதான் என்கவுண்டர்ஸ் அதிகமாக இருக்கு என்பதை தமிழகத்தில் பார்க்கிறோம். என்கவுண்டர்ஸ் மட்டுமல்ல, காவல்துறையின் சித்திரவதை, கொடூர சித்திரவதை, வேகமாக வழக்குகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்ற காரணத்திற்காக, பொதுமக்கள் மத்தியில் எந்த கொந்தளிப்பும் வந்துவிடக் கூடாது என்ற காரணத்திற்காக எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் தான் மிக மோசமான விளைவுகள் கொடுக்கும். இது அரசுக்கும் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சிக்கும் இது இது தொடர்ந்தால் பாதிப்பு உண்டாக்கும் என்று நான் இந்த நேரத்தில் கூற விரும்புகிறேன்.
ஓகே ஓகே இப்போ நீங்க நீலாங்கரைக்கு அவர் அழைத்து செல்லப்பட்டதை குறிப்பிட்டீங்க. பொதுவாக கைதிகளை அழைத்து செல்லக்கூடிய வழித்தடங்கள் அல்லது நேரம், எந்த நேரத்துல அவங்க அழைத்து செல்லணும் என்பதற்கான ஒரு வழிகாட்டு நெறிமுறைகள் வகுக்கப்பட வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா அந்த சமயங்கள்ல பெரும்பாலும் இது போன்ற என்கவுண்டர்கள் அதிகாலையில நடக்கிறத பார்க்க முடியுது. சோ அப்போ இதுக்கான ஒரு வழிகாட்டு நெறிமுறை அவசியம் நினைக்கிறீங்களா?
வழிகாட்டு நெறிமுறைகள் நிறைய இருக்கு. இது சம்பந்தமா நீங்க சொல்றதை வந்து நான் பாராட்டுகிறேன். ஒரு ஒரு நெறியாளர் வந்து ஒரு அருமையான சஜஷனோட ஆரம்பிச்சிருக்கீங்க. ஆனா ஏற்கனவே இருந்த டிஜிபி ஒரு நாற்பத்தி ஒரு கைட்லைன்ஸ் ஜூன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூல கொண்டு வந்தார். அந்த கைட்லைன்ஸுக்கு புறனாக தான் பல சம்பவங்கள் நடக்கின்றன. நம்பர் ஒன். அப்போ அந்த கைட்லைன்ஸை கண்காணிப்பது யார்? இந்த கைட்லைன்ஸை கண்காணிப்பது யார்? இந்த கைட்லைன்ஸை எத்தனை எஸ்பிஸுக்கு தெரியும்? எத்தனை எஸ்பிஸ் கீழே இருக்கக்கூடிய ஆபீசர்ஸ்க்கு சொல்றாங்க? இதெல்லாம் இதெல்லாம் யாரும் கவனிக்கிறது இல்லை. இது இதை வந்து sorry to use this word, மக்களை சாமானிய மக்களை ஏமாற்றுவதற்காக கொண்டு வரப்படுகின்ற கைட்லைன்ஸ் இது. இப்போ நீங்க கேட்கறது மிக முக்கியமான கேள்வி, நீலாங்கரைக்கு அவர் கூட்டிட்டு போனாங்களே அப்படின்னு. முதல்ல இவர் ஆந்திரால கைது செய்யப்பட்டார் என்று கூறுகிறார்களே, அது உண்மையா என்ற ஒரு கேள்வியை நான் எழுப்ப விரும்புகிறேன். இந்த சீசர் ராஜா ஏதோ பெரிய தேசபக்தி உள்ள ஒரு நபருக்காக பேசுகிறோம் என்றெல்லாம் நான் சொல்லவில்லை. அவர் கண்டிப்பாக பல குற்றங்களில், மிக கொடூர குற்றங்களில் கூட ஸ்கெட்ச் போட்டு விஷயங்களை செய்யக்கூடிய நபராக இருக்கிறார் என்று என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆகவே அவர் கைது செய்யப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும். அவரை தடுப்பு சட்டத்தில் வைப்பதற்கு வெவ்வேறு நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். அவரை மிக நெருக்கமாக ரொம்ப க்ளோஸ் குவார்டர்ஸ்ல வாட்ச் பண்ண வேண்டிய தேவை இருக்கு. அவர் ஜாமீன் மனு வரும்பொழுது அப்போஸ் பண்ண வேண்டிய அவசியங்கள் இருக்கு. இதெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது எனக்கு. தயவுசெய்து அதை புரிஞ்சுக்குங்க. நாங்க யாரோ ரவுடிஸ்க்காக பேசுகிறதுக்காக எங்களுடைய வாழ்க்கையை வந்து நாங்கள் அர்ப்பணிக்கவில்லை. ஆனால் சட்டத்தின் ஆட்சியை பாதுகாப்பதற்கு கண்டிப்பாக எங்க வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள் பேசுகிறோம். அதனால ரவுடிஸ்க்காக பேசுறோம்னு நினைக்க வேண்டாம். இந்த ரவுடியை வந்து உண்மையாலும் ஆந்திரால தான் பிடிச்சாங்களா, இல்ல சோலையூர் பக்க தாம்பரத்துக்கு பக்கத்துல சோலையூர்ல பிடிச்சாங்களா? யாராவது பதில் சொல்ல முடியுமா இதுக்கு? அங்கதான் பிடிச்சு, நைட்ல பிடிச்சு, அவரு அவருக்கு பல மனைவிகள் இருக்கிறார்களாம். அங்க இருக்கக்கூடிய ஒரு மனைவி வீட்டில் அவர் இருக்கும் பொழுது பிடிச்சு நீலாங்கரைக்கு கூட்டிட்டு போய் சுட்டிருக்காங்க. அதுக்கு ஒரு ஒரு நாடகத்தை ஏற்படுத்துவதற்கு, பொதுமக்கள் மத்தியில் ஒரு பொது கருத்து உருவாக்குவதற்கு அவர் ஏதோ ஆந்திராவில் பிடிக்கப்பட்டு ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் பிடிக்கப்பட்டு கொண்டு வந்தார் என்று கூறினார்கள். ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் ரெண்டு என்கவுண்டரா என்று நாங்கள் எல்லாம் பேச ஆரம்பித்த பிறகு இல்லை இல்லை நாங்கள் வந்து அவரை இன்னொரு வழக்கில் நாங்கள் பிடித்தோம் என்று கூறுகிறார்கள். இதெல்லாம் சுத்த பொய் என்று கூற விரும்புகிறேன். நான் கேட்கிறேன், இந்த புதிய சட்டம் வந்துருச்சுல்ல, கிரிமினல் ப்ரொசீஜர் கோடு சன்ஹிதா புதுசா வந்துருச்சுல, பிஎன்எஸ்எஸ் என்று கூறுகிறோமே, அதுக்கு பிறகு நீங்கள் இது போன்ற அக்யூஸ்டா அஞ்சரை மணிக்கு காலையில கூட்டிட்டு போறதா இருந்தாலும் அவங்கள நீங்க ஹேண்ட் கஃப் போட்டு கொண்டு போக மாட்டீங்களா? அவங்கள நீங்க தேவைப்பட்டால் லீடிங் செயின் போட்டு கொண்டு போக மாட்டீங்களா? நீங்க அதுக்கு தகுந்த பாதுகாப்புடன் இருக்க மாட்டீங்களா? நீங்க உங்க செல்ஃப் ப்ரொடெக்ஷனுக்காக, செல்ஃப் டிஃபென்ஸுக்காக நாங்கள் வந்து சுட்டோம் என்று கூறுகிறீர்களே, உங்களை பாதுகாப்பதற்காக தற்காப்புக்காக நீங்கள் சுட்டேன் என்று கூறுகிறீர்களே, உங்களுக்கு சுடுவதற்கு அதிகாரம் இருக்கு என்று எனக்கு தெரியும். ஆனால் அதுக்கு தகுந்தால் போர் செல்ஃப் ப்ரொடெக்ஷன், தன் பாதுகாப்பு, செல்ஃப் பாதுகாப்புக்கு உங்களை தானே பாதுகாத்துக் கொள்வதற்கான தகுந்த நடவடிக்கைகள் என்ன எடுத்தீர்கள்? சரி, நீங்க ஒரு இது போன்ற ஒரு சம்பவத்திற்கு செல்கிறீர்கள், ஒரு பாடி கேம் வைத்திரு, பாடி கேம்னா நாங்க வைத்திருக்கிறோம் என்றெல்லாம் நீங்க சொல்றீங்களே, பாடி கேம் எடுத்துட்டு போச்சா? அந்த டீம் எடுத்துட்டு போச்சா? வெளிப்படையாக ஒரு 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 மிக மோசமான குற்றவாளியை பிடிப்பதற்காக செல்கிறீர்கள் என்று தெரிந்து செல்லும் பொழுது ஏன் பாடி கேமை யூஸ் பண்ண மாட்டீங்க? டிராபிக் போலீஸுக்கு பாடி கேம் கொடுத்திருக்கீங்க, ஏன் நீங்க என்கவுன்ட்டர் ஆபரேஷன்ல போகக்கூடியவர்களுக்கு நீங்க இந்த பாடி கேம் கொடுக்க மாட்டீங்க? டெக்னாலஜியை கரெக்டா பயன்படுத்தினா மேடம் நமக்கு இந்த மாதிரி கைட்லைன்ஸ் தான் தேவை. அந்த டெக்னாலஜி பேசும்.
அதுதான் முக்கியம். நீங்க பாடி கேம் வச்சிருக்கலாம், நீங்க அவனை ஹேண்ட் கஃப் போட்டு வச்சிருந்திருக்கலாம். அதனால செல்ஃப் டிஃபென்ஸ் நாங்க சுட்டோன்னு சொல்வது சுத்த பொய் என்று நான் இந்த நேரத்தில் பகிரங்கமாக ஆனால் பொறுப்பாக கூற விரும்புகிறேன்.
சரி,
இவர்களுக்கு என்ன உடனடியாக தேவை என்றால், இது போன்ற தொடர்ந்து பொய்கள் சொல்வதை நிறுத்துவதற்கு நீதிமன்ற தலையீடு அவசியம். நீதிமன்றம் இது போன்ற அவமதிப்புகளை, சட்டத்தின் அவமதிப்புகளை, அரசியல் சட்டத்தின் அவமதிப்புகளை, சட்டத்தின் ஆட்சியின் மேல் அவமதிப்புகளை தொடர்ந்து போய்கொண்டிருப்பதை பார்த்து கொண்டு நீதிமன்றம் அமைதியாக இருக்கக்கூடாது என்று நான் இந்த நேரத்தில் மிக மிக பொறுப்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்க இப்போ நீதிமன்றத்தோட தலையீடு அப்படின்றதையும் சொல்றீங்க. இப்ப என்கவுன்ட்டர் என்பது எந்த நேரத்தில் செய்யப்படலாம் என்று சட்டத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுல இது போன்ற நீங்க சொன்ன மாதிரியான சில சஜஷன் சொன்னீங்க, பாடி கேம் போடலாம், ஹேண்ட் கஃப் போட்டிருக்கணும், இந்த மாதிரியான விஷயங்களை தாண்டி நடக்கும்போது என்கவுன்ட்டர் செய்யலாம், அந்த மாதிரியான மாற்றங்கள் என்பது சட்டங்கள்ல அந்த ஷரத்துல மாற்றங்கள் செய்யப்பட வேண்டியது அவசியம் நினைக்கிறீங்களா?
என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்தில் சட்டத்தில் ஏதோ மாற்றங்கள் தேவைன்றதை நான் சொல்ல வரவே இல்லை. நான் சொல்வது தங்களை பாதுகாப்பதற்கு என்கவுன்ட்டர் என்ற வார்த்தையே சட்டத்தில் இல்லை. இது வந்து நம்முடைய பார்லன்ஸ்ல மோதல் சாவு என்கவுன்ட்டர்னு சொல்லுகிறோம். காரணம், இரண்டு பார்ட்டிகள் மோதி ஏற்படுகின்ற சாவு என்று சொல்கிறோம். அதுதான் மோதல் சாவு, அதான் என்கவுண்டர்ன்றாங்க. ஆனால் சட்ட ரீதியாக இதுக்கு இருக்கக்கூடிய பெயர் என்னவென்றால் எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கில்லிங், சட்டத்துக்கு புறம்பாக நடக்கக்கூடிய ஒரு கொலை. இது போன்ற கொலைகள் நடக்கும்போது உடனடியாக ஒரு த்ரீ not two register பண்ண வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் தன்னுடைய தீர்ப்புகளில் கூறியிருக்கு. தீர்ப்புகளை பற்றி பேசுவதற்கான அரங்கம் இது கிடையாது, அதுக்குள்ள நான் இறங்கல. அதெல்லாம் செஞ்சிருக்காங்கன்னா பேப்பர்ல எல்லாம் செஞ்சிருப்பாங்க, அவங்களுக்கு வசதியான ஆட்களை வைத்து அவர்கள் செய்திருப்பார்கள். ஆனா நான் கேட்பது, அந்த செல்ஃப் டிஃபென்ஸ்ல அவங்க எவ்வளவு பலத்தை பயன்படுத்த வேண்டும் என்பது, ஆப்போசிட் சைடு எவ்வளவு பலத்தை பயன்படுத்துகிறார்களோ அதை அதை சமாளிப்பதற்கு எவ்வளவு பலம் தேவையோ அந்த பலத்தை பயன்படுத்துவதற்கு இவர்களுக்கு சட்டத்தில் அதிகாரம் உண்டு. அதான் செல்ஃப் டிஃபென்ஸ் என்று கூறுவது. தங்களை பாதுகாப்பதற்கு எவ்வளவு பலம் அந்த சூழலில் தேவையோ அதை பயன்படுத்துவதற்கு சட்டத்தில் அதிகாரம் கொடுத்திருக்கு. எப்போ பார்த்தாலும் என்கவுண்டர்ல, இவர்களுடைய என்கவுண்டர்ஸ்ல, இவ தமிழகத்தில் மட்டுமில்ல, ஆந்திராவில் மட்டுமல்ல, மற்ற இடங்களில் எல்லாமே எல்லா என்கவுண்டர்ஸ்லயும் காவல்துறைக்கு இந்த இடத்துல தான் உங்களுக்கு காயங்கள் ஏற்படும், ஒரு வெட்டு காயம் ஏற்படும், வேற எங்கேயுமே ஏற்படாது. எங்கேயாவது புல்லட் இன்ஜுரி ஏற்பட்டிருக்கா காவல்துறைக்கு? கிடையாது. அந்த புல்லட் வந்து வாகனத்தில் படும். ஏன்னா அவ்வளோ தப்பிப்பதில் அவ்வளோ நிபுணத்துவம் உள்ளவர்கள் நம்முடைய காவல்துறை அதிகாரிகள். மருத்துவமனையில போய் அந்த யூனிஃபார்ம் சட்டையை மட்டும் கழட்டிட்டு இப்படி படுத்துக்கிட்டு இருப்பாங்க. சில நேரங்களில் வந்து அவர்கள் போட்டிருக்கக்கூடிய பேண்டேஜ் கூட தெரியாம கீழே இறங்கி இருக்கும். இது வந்து தருமபுரியில ஒரு சம்பவத்துல ஜாங்கிட் அவர்களுக்கு ஏற்பட்டுச்சு. இந்த மாதிரி ஜாங்கிட் அங்க பொறுப்பா இருக்கக்கூடிய நேரத்தில் ஏற்பட்ட ஒரு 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 சூழல். ஆகவே இதெல்லாம் தயவு செய்து இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறேன் என்று நினைக்காதீர்கள். பொறுப்புடன் பயன்படுத்துகிறது நாடகத்தை நடத்துகிறார்கள். சட்டத்தை வைத்து நீங்கள் நாடகத்தை தயவு செய்து நடத்தாதீர்கள். உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பொறுப்பு மகத்தான பொறுப்பு. அந்த மகத்தான பொறுப்பை தமிழகத்தில் சில காவல்துறை அதிகாரிகள் மிக பொறுப்புடன் கடும் கடும் கை, ஃபியர்ஸ் ஹேண்ட் உடன் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய பணியில் இருக்கிறார்கள், அர்ப்பணிப்புடன் செயல்படுகிறார்கள் என்பதையும் நாங்கள் கூற கடமைப்பட்டிருக்கிறோம். ஏதோ எல்லோருமே காக்கி சட்டை போட்டவர்கள் மோசமானவர்கள் என்று நாங்கள் சொல்கிறோம் என்று தயவு செய்து நினைக்காதீர்கள். மனசாட்சியுடன் சட்டத்தின் ஆட்சியை தூக்கி பிடிக்க வேண்டும், நேர்மையாக செயல்பட வேண்டும், தவறான வழிமுறைகளில் செல்லக்கூடாது, தவறான வழிமுறைகளில் பணத்தை சம்பாதிக்க கூடாது என்று சபதம் எடுத்து பொறுப்பில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் இருக்கிறார்கள் என்று நானும் சொன்னேன் என்று பதிவு செய்யப்பட வேண்டும். காரணம், அது போன்றவர்கள் எனக்கு தெரியும், அவர்கள் பெயர்கள் தேவையில்லை, அவர்களும் அவர்கள் பெயர்களை எதிர்பார்க்க மாட்டார்கள், மக்களுக்கு அவர்கள் யார் என்று தெரியும். ரிவால்வரை மட்டும் டேபிளில் வைத்துக் கொண்டு பஞ்சாயத்து பேசுகின்றவர்கள் தான் காவல்துறை அதிகாரிகள் கிடையாது. கடுமையாக செயல்படுவது, இன்டெலிஜென்ஸை பயன்படுத்தி செயல்படுவதுதான் மிக முக்கியமான விஷயம். அது செய்ய தெரியாத ஒரு அருணை நீங்கள் கொண்டு வந்து கண் சென்னையில் போட்டிருக்கிறீர்கள் என்றால், நீங்கள் இது போன்ற கீழ்த்தரமான சட்டத்துக்கு புறமான ஆட்சிக்கு கெட்ட பெயர் கொண்டு வருகின்ற செயலை செய்வதற்கும் அவரை பாதுகாப்பதற்கும் ஒரு ஏடிஜிபி கொண்டு வந்து அங்கு நியமனம் செய்திருக்கிறீர்கள் என்ற குற்றச்சாட்டை பொறுப்புடன் நான் முன்னே வைக்க விரும்புகிறேன். எல்லோரும் பேச வேண்டும். அதனால்தான் சொல்றேன், உயர் நீதிமன்றம் தலையீடு செய்ய வேண்டும் என்று. நீங்க பார்த்திருப்பீங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு டிஷா உடைய gang rape and murder in Hyderabad city நடந்தது. அங்க சஞ்சனார் என்ற ஒரு கமிஷனர் ஆஃப் போலீஸ் இருந்தார். அந்த கமிஷனர் ஆஃப் போலீஸுக்கு பாராட்டுதல்கள். ஹைதராபாத் சிட்டியில் இருக்கக்கூடியவர் எல்லாரும் பாராட்டினார்கள், ரொம்ப அருமையாக நான்கு குற்றவாளிகளை பிடித்து விட்டார் என்று. அதில் மூன்று நபர்கள் மைனஸ், ஒரு வந்து இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவர்கள், சுட்டு கொன்றார்கள். ஹைதராபாத் சிட்டியே அவரை பாராட்டி குற்றவாளிகளை இவ்வளவு வேகமாக பிடித்து அவர்களை என்கவுண்டரில் போட்டு விட்டார்கள் என்ற கொண்டாட்டம் நடந்தது. உச்ச நீதிமன்றத்துக்கு அந்த வழக்கு ஹைதராபாத் சிட்டியில் இருக்கக்கூடிய பெண்கள், வேற ஆண்கள் கிடையாது, பெண்கள் ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய உயர் நீதிமன்றத்திற்கு மனு செய்தார்கள். இது தலையீடு செய்ய வேண்டும், பெண்களுக்கு நீதி வேண்டும், நிஷா டிஷாக்கு நீதி வேண்டும் என்பதில் எங்களுக்கு மாற்று கருத்து கிடையாது.
சரி.
ஆனால் டிஷாக்கு நீதி வேண்டும் என்ற காரணத்திற்காக நான்கு நபர்களை நீங்கள் பிடித்து அதில் டீநோட்டிஃபைட் ட்ரைப்ஸை பிடித்து செய்தீர்கள் என்ற குற்றச்சாட்டு இருந்தது. உச்ச நீதிமன்றம் ஜஸ்டிஸ் சிர்புர்கர் கமிட்டியை போட்டு விசாரித்து அந்த என்கவுன்ட்டர் தவறு என்று முடிவு செய்து பத்து காவல்துறை அதிகாரிகளுக்கு எதிராக வழக்கு மர்டர் கேஸ் இன்ஸ்டிடியூட் பண்ணுன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சொல்லி அது நடவடிக்கையில் இருக்கு.
சரி
நான் கூறுகிறேன் அருண், தயவு செய்து இது போன்ற ஒரு நிலைக்கு உங்களுடைய வாழ்க்கையை கொண்டு செல்லாதீர்கள். தமிழகத்தினுடைய மானத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் எஃபெக்டிவ் போலீசிங் செய்வேன், எஃபெக்டிவ் கிரிமினல் ஜஸ்டிஸ் இன்வெஸ்டிகேஷன் நடக்கணும், எஃபெக்டிவ் ப்ராசிக்யூஷன் நடக்கணும். எத்தனை எத்தனை வழக்குகளில், கொலை வழக்குகளில் எஸ்பிஸ் ட்ரையல் கோர்ட்ல செஷன்ஸ்ல வந்து உட்கார்றாங்க, எத்தனை கேசஸ்ல வந்து உட்கார்றாங்க?
சரி.
No follow up of those cases. உங்களுடைய ஏசி ரூம்ல உட்கார்ந்து நீங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அதனால இந்த என்கவுன்ட்டர் வந்து ரவுடிகளை திருத்துவதற்கு என்கவுன்ட்டர் வழி கிடையாது, கிடையாது, கிடையாது. முதலில் அரசியல் கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் இது போன்ற ரவுடிகளுக்கு கொடுக்கக்கூடிய பாதுகாப்பை தயவு செய்து நிறுத்திக் கொள்ளுங்கள்.
சரி.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு ஹென்றி டிபேன்.
Thank you.